ஆண்டவரும் மீட்பரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். 51ஆம் சங்கீதம் முதல் 100ஆம் சங்கீதம் வரை கேள்வி பதில்கள். கேள்வி எண் 1. தேவனுக்கு பிரியமான பலி எது? விடை நொறுங்குண்ட ஆவி. கேள்வி எண் 2. நகரத்தில் காணப்பட்டது எது? விடை கொடுமையும் சண்டையும். கேள்வி எண் 3. சிங்கங்களின் நடுவில் இருப்பது எது? விடை ஆத்துமா. கேள்வி எண் 4. கூர்மையான பட்டயம் எது? அம்பு எது? விடை கூர்மையான பட்டயம் நாவு, அம்பு கசப்பான வார்த்தைகள். கேள்வி எண் 5. தேவ பர்வதம் எது? விடை பாசான். கேள்வி எண் 6. பட்சித்தது எது? விழுந்தது எது? விடை பக்தி வைராக்கியம் பட்சித்தது, நிந்தனை விழுந்தது. கேள்வி எண் 7. சந்திரன் உள்ளவரை இருப்பது எது? சூரியன் உள்ளவரை இருப்பது எது? விடை சந்திரன் உள்ளவரை இருப்பது மிகுந்த சமாதானம், சூரியன் உள்ளவரை இருப்பது அவருடைய நாமம். கேள்வி எண் 8. தேவனுடைய மகிமையை விளங்க பண்ணுவது எது? விடை மனுஷனுடைய கோபம். கேள்வி எண் 9. யுத்த நாளில் முதுகு காட்டிய வீரர் யார்? விடை எப்ராயிம் புத்திரர். கேள்வி எண் 10. தேவன் யாரை புறக்கணித்து யாரை தெரிந்து கொண்டார்? விடை யோசேப்பின் கூடாரத்தை புறக்கணித்து யூதா கோத்திரத்தையும் சீயோன் பர்வதத்தையும் தெரிந்து கொண்டார். கேள்வி எண் 11. தேவன் கோபம் கொண்டதால் ஜனங்களுக்கு கொடுக்கப்பட்ட போஜன பானம் என்ன? விடை தண்ணீர். கேள்வி எண் 12. பூமியில் முளைப்பது எது? வானத்திலிருந்து பார்ப்பது எது? விடை பூமியில் முளைப்பது சத்தியம், வானத்திலிருந்து பார்ப்பது நீதி. கேள்வி எண் 13. சிங்காசனத்தில் ஆதாரமாயிருப்பது எது?
விடை நீதியும் நியாயமும். கேள்வி எண் 14. ஆலயத்தின் அலங்காரமாயிருப்பது எது? விடை பரிசுத்தமானது. கேள்வி எண் 15. கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு மறு உத்தரவு பெற்றவர்கள் யார்? விடை மோசே, ஆரோன், சாமுவேல். சங்கீத புஸ்தகத்தின் கேள்வி பதில்கள் தொகுப்பாக இந்த வீடியோ அமைந்துள்ளது. வேதாகமத்தில் உள்ள மற்ற ஆகமங்களுக்கும் கேள்வி பதில்கள் தேவைப்படுவோர் ஸ்கிரீனில் தெரிகிற பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வேதம் சார்ந்த தகவல்களை அறிந்து கொள்ள ஜீசஸ் சாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.